ஹோ ஹலோ வணக்கம், இது உங்கள் சிவி ஜோன். சிலர் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு சம்பவம் நடக்குது, ரொம்ப வைரலாக போயிட்டு இருக்கு. அதாவது Vijay Sethupathi யே அவருடைய அந்த ஒரு மரியாதையை கெடுத்துக்கிட்டாரோ அப்படின்ற மாதிரி இருக்குது. ஏன்னா இங்கே வந்து ஒரு சில குரூப்ஸ்க்குலாம் வந்துட்டு இவர் கொஞ்சம் ஹார்ஷாக இருக்கணும். மற்றவங்ககிட்டலாம் ஹார்ஷாக இருந்துட்டு ஒரு சில பேர் வந்து அப்படியே லீனியன்ட்டாக வர்றதுனால என்ன ஆகுதுன்னா, இப்போ நைட்டு வந்து Vijay Sethupathi யே கலாய்க்கிற அளவுக்கு அவங்க வந்துட்டு போயிட்டாங்க. இதுக்கு முன்னாடி வந்துட்டு சீசன் செவனில் வந்து Poornima மாயாலாம் வந்து கமல்ஹாசன் அவர்களை வந்து கலாய்ப்பாங்க. நீங்கள் அதை நோட் பண்ணியிருப்பீங்க. செம்ம டென்ஷனாக இருப்பார் கமல்ஹாசன் அவர்கள், ஏன் இதை கேட்கவே இல்லைன்னு ஒரு நாள் வச்சு செஞ்சிருப்பார். பயங்கரமாக இருக்கும் அந்த எபிசோடு. அந்த மாதிரி இங்கே பார்த்தீங்கன்னா இந்த இருட்டுக்கடை பிரியாணி மேட்டரை வந்துட்டு நேற்று காமெடியாக பண்ண ஒரு காரணத்தினால இப்போ வந்துட்டு அடுத்ததாக இன்னொரு முயற்சியில் ஈடுபடுறாங்க. பட் விஷால் அதில் ஒரு விஷயம் சொன்னால் Tharshika வும் அன்ஷிதாவும் ஆனந்தியும் அதை அப்படியே வேற மாதிரி மாற்றி அப்படியே தூக்கி இதை வந்து VJS மேலே பழிய போடுறாங்க. என்ன சொல்கிறா இவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, எல்லாரும் தூங்க விட்டுட்டு நம்ம வந்து ஃப்ரைட் ரைஸ் மாதிரி ஒன்று செய்வோம், செஞ்சுட்டு காலையில் எல்லாருக்கும் கொடுத்துருவோம், அப்போ இது வந்து பிரச்சனை இருக்காதுன்னா Tharshika வந்து அதெல்லாம் வேணாண்டா, இப்போ நம்மளே எல்லாத்தையும் சாப்பிட்டு தடையுமே இல்லாமல் அழிச்சிடுவோம், அப்போ தான் மாட்ட மாட்டோன்றாங்க. அப்போ வந்துட்டு நம்ம விஷால் என்ன சொல்கிறாருன்னா, ஏ மறுபடியும் மா மாட்டுன்னு வச்சுக்க, ஏண்டா நீங்களே திருந்தவே மாட்டீங்களா, வெளுத்துருவாரு வேணாம் அப்படின்னா Tharshika திருந்த மாட்டேன்னு சொல்கிறாமா, ஏ திருந்த மாட்டேன்டா அப்படின்னு சொல்கிறான் அப்படின்ற மாதிரி கலாய்க்கிறாங்க. ஆ தேவையா VJS அவர்களே, தேவையா உங்களுக்குன்னு. அதுக்கப்புறம் ஆனந்த் என்ன சொல்கிறாங்க, ஆனாலும் அவர் இதை பண்ணாதீங்கன்னு சொல்லவே இல்லையே. அது ஏன்னா நேற்று அவர் பேசும்போது அப்படி தான் இருந்துச்சு நம்மளுக்கும், நீங்கள் பண்ணாதீங்க பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லலை. அதனால தான் இப்போ அவங்க வந்துட்டு தூக்கி பழியை ஃபுல்லாக அங்கே போடுறாங்க. அவர் தான் பண்ணவே வேணான்னு சொல்லவே இல்லையே, அவர் தான் இது ஃபன்னாக இருக்குது ஜாலியாக இருக்குன்னு சொன்னாருன்னு சொல்லிட்டு அன்ஷிதாவும் சொல்கிறாங்க. அப்படி தான் அவரும் சொன்னார். அப்புறம் ஆனந்தி திரும்ப இன்னொரு விஷயத்தையும் சொல்கிறாங்க, சரி இப்படி நம்ம பண்ணுறோன்னா Bigboss கூப்பிட்டு எச்சரிக்கை கொடுத்துருப்பார்ல, அவரும் கொடுக்கல, அப்புறம் என்ன அப்படிங்கும்போது இப்போ தான் வந்து முக்கியமான இடத்துல தான் சொல்கிறாரு இவர் VJ Vishal என்ன சொல்கிறாருன்னா, ஏ திடீர்னு அடுத்த வாட்டில் நம்ம இதை செய்யும் போது ஏன்டா பேச்சை கேட்காம இப்படியா பண்ணுறீங்கன்னு சொல்லிட்டு கோயங்காயம் கோயங்காயன்னு அப்படின்னு ஒரு சவுண்டு கொடுக்குறாரு. அது வந்து VJS வந்துட்டு பேசுறதை இமிட்டேட் பண்ணுறாரா இல்லை அங்கே அலாரம் அடிக்குன்றதை சொல்ல வராரான்னு தெரியல. ஏதோ ஒன்று சொன்ன உடனே ஆனந்தி பக்க பக்கம்னு சிரிக்கிறாங்க. அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. எனக்கு பார்க்கும்போது காண்டா வருது. ஏன்னா VJS வந்துட்டு ரொம்ப நல்ல மனிதர், தங்கமான மனிதர். இங்கே வந்து ஏதோ ஒரு விஷயம் அவர் நிர்பந்தத்தால் பேசுகிறாரா இல்லை அவருக்கு அதை வந்துட்டு ஹோஸ்ட்டை வந்துட்டு ஒழுங்காக பண்ண முடியலான்னு தெரியல. பட் இங்கே பார்த்தீங்கன்னா நேற்று அவர் சொன்ன ஒரு விஷயம் இப்படி பூதாகரமாக வெடிச்சு, இவங்க பண்ணுற தப்பை இதை நாங்கள் விஜே சொன்னதுனால தான் பண்ணுறோம், ஃபன்னுக்காக பண்ணுற மாதிரி தானே சொன்னார், அதுவும் இல்லாமல் அவர் பண்ணக்கூடாதுன்னு சொல்லவே இல்லையே, அப்புறம் என்ன அப்படியே சொன்னாலும் ஆமாம் அப்படி தான் பண்ணுவோன்னு சொல்லுவோம். எப்படி சூப்பரில் செம. ஸோ விதை போட்டது அவர் தான், இங்கே வந்துட்டு வளர்ந்து நிற்கிது. உங்களோட கருத்தை சொல்லுங்கள், இதுக்கு யார் தான் முடிவு கட்டுவாங்கன்னு நினைக்கிறீங்க? மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.